சாம்பாரா? முப்பது வருஷமா இதே தான் நீ ஊத்திட்டு இருக்க. போன் அடிக்குது. ஹலோ ஆமா மாப்ள, ஆ பொண்ணு போட்டோ வந்துருச்சு.
மாமா, பொண்ணு போட்டோ வந்துருச்சு.
உங்க அக்காக்கு ரொம்ப சந்தோஷம்.
பத்துக்கு புடிச்சிருக்காமா?
அவனுக்கும் தான், பின்ன கட்டிக்க போற மாப்பிள்ளையாச்சே.
பத்து இருக்கானா?
பக்கத்துல தான் இருக்கான். உங்க மருமகன்ட்ட பேசுங்க. இந்தாடா.
ஆ சொல்லுங்க மாமா.
பொண்ணு புடிச்சிருக்காப்பா?
ஒரு நல்ல நாளா பாருங்க, நிச்சயம் பண்ணிடலாம்.
மச்சான், நேத்து அந்த ஜிகிடிக்கு கிஸ் அடிக்கலான்னு போனா அதுக்குள்ள அவங்க ஆயா வந்துருச்சு.
என்னடா போட்டோவோட வர?
டேய் மச்சான், இதானே எனக்கு வரப்போற அண்ணியோட போட்டோ.
ஏய், செமையா தான் இருக்கிறாங்க.
வாங்க மச்சான் அந்த போட்டோவை.
டேய் போடா. மச்சி, அண்ணி பார்க்க நல்லா மங்களகரமா இருக்காங்க மச்சி. மச்சி, யாரா அந்த பொண்ணு?
காஃபி.
டேய் மச்சான், யாருன்னு தெரியல, என் தங்கச்சி ரம்யாடா.
ரம்யாவாடா இது?
Thank you.
அது வந்து ரம்யா, நேத்து இவனை பார்த்து கை காட்டினல.
ஆமா.
அதுக்கு இவன் என்ன தெரியுமா சொன்னா? மச்சான் அங்க பாரு, என்ன பார்த்து ஒரு சூப்பர் ஃபிகர் கை காட்டுதுன்னு சொன்னான். அதுவும் என்கிட்டயே.
ஓ, அப்ப சார் வேற யாரோ ஃபிகர் நினைச்சு பாத்தீங்களா? ஏன் இந்த ரம்யாவை தெரியலையா?
ஏ வெள்ள வாத்து, சின்ன வயசுல ஆள் நல்லா குண்டா கொழு கொழுன்னு பூசணிக்கா மாதிரி இருப்ப, இப்ப ஆள் அடையாளமே தெரியல.
ஹலோ, அது சின்ன வயசுல, இப்ப நாங்க ஸ்லிம் ஆகி வளர்ந்துட்டோம்ல.
ஏய், ஸ்லிம் ஆயிட்டோன்னு வேணா சொல்லு, ஆனா வளர்ந்துட்டோம்லாம் சொல்லாத.
பாருதாமா உன் ஃப்ரெண்ட்.
சரி சரி போ, உண்மையா தானே சொன்னா? பாசக்காரி மச்சான் என் தங்கச்சி.
ஆமா ஆமா, ரொம்ப பாசம்டா.
டேய், அவ ஊட்டி கான்வென்ட்ல படிச்சால, அவ லீவுக்கு வரும்போது நீ சென்னைக்கு போயிடுவ. டேய், நாலஞ்சு வருஷமா நீ பாக்கல இல்ல மச்சான், அதான் உனக்கு அடையாளம் தெரியல.
மாமா டீ
குடு குடு. ஏம்மா, நான் தெரியாம தான் கேக்குறேன். வீட்டுல ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு இருக்கு. தாமு பையன் வீட்டுல கண்டவெல்லாம் கூட்டு வந்து லூட்டி அடிக்கிறான்.
அப்ப நாங்க கிளம்புறோம்.
ஓகே மச்சான், ஈவினிங் கிரவுண்ட்ல மீட் பண்ணுவோம்.
சரி ஓகேடா,
போலாம்.
என்னப்பா அதுக்குள்ள கிளம்பிட்டீங்களா? சாப்பிட்டு போலாம்ல?
இல்ல இன்னொரு நாள் சாப்பிட்டுக்கிறோம். எங்க நம்ம புது மாப்பிள
ஆபீஸ் போயிருக்கான்.
அடடா, ட்ரீட் கேக்கலாம்னு பார்த்தா அதுக்குள்ள எஸ்கேப் ஆயிட்டாரா?
இன்னும் நிச்சயதார்த்தமே நடக்கல, அதுக்குள்ள உனக்கு ட்ரீட்டா?
சரி அத்தை, நாங்க கிளம்புறோம்.
வரேன்
டேய், பாய்டா.
சரி மச்சான்.
அட, என்ன நான் சூப்பர் ஃபிகர் இல்லையா?
அடி.
பேய்க்கு வாகப்பட்டா நம்ம தானே துண்ணூறு அடிக்கணும்.
டாடி டாடி சீக்கிரம் வாங்க டாடி, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு.
ஏண்டா மணி ஒன்பதாச்சு, நோத்தா என்னடா பண்ணிட்டு இருக்கா?
டாடி மம்மியை திட்டாதீங்க, நேத்து நைட்டு லேட்டா தூங்குனாங்கல்ல, அதனாலதான் காலையில லேட்டா எந்திரிச்சாங்க.
ஆமா, அவன் நேத்து மட்டுமா லேட்டா படுத்தா, வருஷம் முழுக்க லேட்டா தான் படுத்துக்கிட்டு இருக்கா. நைட்டு ஒரு சேனல் விடாம அம்பிட்டு சீரியலையும் பாக்குறது, காலையில எந்திரிச்சுக்கிட்டு தலை வலிக்குது கால் வலிக்குதுன்னு சொல்றது. இந்த வீட்டுல அவ புருஷனா நான் புருஷனாடா? உங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நான் எப்படா கிளம்புறது? லேட்டா போனா என் பார்ட்னர் திட்ட மாட்டேன்.
ம்.
டாடி டாடி ஷூ வாங்கி கொடுங்க டாடி.
என்ன அடுத்த வருஷம் நீ எல்கேஜி போவீல, அப்போ உனக்கு வாங்கித்தாரே.
எல்கேஜினா என்ன டாடி?
அது எனக்கு தெரியாது, நம்ம நாளா உங்க ஆத்தாதான் சொல்லிக்கிட்டு இருக்கா, அவள்கிட்ட கேளு.
டாடி டாடி லஞ்ச் பாக்ஸ்.
என்னடா ஏண்டா இத கூட உங்க ஆத்தா உங்களுக்கு செய்ய மாட்டாளா? நான் டூட்டிக்கு போகும்போதே லஞ்ச் பாக்ஸ் வேணும்னு கேப்பியா? எல்லாத்தையும் இந்த வீட்டுல நான் பண்ணி தொலைகிறேன்.
என்னடா குளிச்ச பிறகு தூக்கமா வருது.
இவ்வளதையும் கொடுத்து விடுறே, இந்த பக்கிய திங்காமையில மிச்சத்தை கொண்டு வருதுவே. பாருடா, இங்க பாரு, கொக்கரை கூட மூடாம வச்சிருக்கா. பள்ளியில விழுந்தா நாள்ல பாடி ஆயிப்போவே. கவனம் கட்டவளாவில இருக்கா, அவளை என்ன பண்றது?
டாடி பிஸ்கெட்லாம் வச்சிருக்கீங்களா டாடி?
எல்லாம் வச்சிருக்கேன், இன்னைக்காச்சும் மிச்சம் வைக்காம திட்டுவா. இல்லைன்னா உங்க அம்மாட்ட நான் திட்டு வாங்க முடியாது. தண்ணிய தண்ணிய குடிக்காத வவுறு நிறைஞ்சு வா. சாப்பாடுனா நிறைய வச்சிருக்கேன், மிச்சம் வைக்காம சாப்பிட்டுரு. மறந்துடாம தங்கச்சிக்கு சாக்லேட் எடுத்து கொடுத்துரு.
சரிங்க டாடி.
என்ன சார் எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்றது? சீக்கிரம் வர மாட்டீங்களா?
யோ, என் நிலைமைய புரிஞ்சுக்கையா?
உங்களுக்கு என்ன வேலை இல்லாத மகாராசன் சார் நீங்க?
ஏன் வவுத்துருச்சுல ஏயா கேக்குற? பாத்து போ.
பொண்டாட்டி காசுல சொகுசா
ஏ தங்கச்சி பாப்பா
பாய் டாடி,
உட்காந்து தின்னுட்டு வயித்தெரிச்சலாம்.
நல்லா போய்க்கடா.
டாடா.
ஐயோ ஆத்தாடி, சொடக்கு பொட்டுல என்னைய கூப்பிடுறா. விடிஞ்சு எம்பிட்டு நேரம் ஆச்சு.
டைம் ஆச்சு, போலாமா?
நல்லா விடுறாடி கொட்டாயி. நான் ரெடி ஆகி அரை மணி நேரம் ஆச்சு. லஞ்ச் பாக்ஸ் பையனா நான் எடுத்துக்கிட்டேன். நல்ல வேளை மறந்துடாம கொடைய எடுத்துக்கிட்டியே. நீ வெயில்ல காஞ்சு போயிட்டீன்னா நாள்ல கருகி போவேன்.
காலங்காத்தால ஜோக் அடிக்காதீங்க. இனிமேல் நீங்க கறுக்கிறதுக்கு என்ன இருக்கு?
நீ சொல்றதும் நியாயமாத்தே இருக்கு. தினமும் ஆபீஸுக்கு லேட்டா போய் போய் திட்டு வாங்குறதே புழப்பா போச்சு.
என்ன விமல் சார்,
சரி வண்டி எடுங்க.
ஆ,
உங்க ஆத்துல இன்னைக்கு என்ன லஞ்ச்?
இன்னைக்கு ரொம்ப லேட் ஆச்சு மாமி, அதனால தயிர் சோறு உருளைக்கிழங்கு பொரியல். ஏ டார்லிங்?
Okay okay.
அப்படியா, சரி சரி.
ஆ வாரு மாமி.
என்னங்க ஒன்னு சொல்ல மறந்துட்டேன்.
என்ன?
எங்க அம்மா ஃபோன் பண்ணிருந்தாங்க.
எதுக்கு?
என் தம்பி பத்து இருக்கான்ல, அவனுக்கு அடுத்த வாரம் நிச்சயதார்த்தமா நம்மள குடும்பத்தோட வர சொல்லிருக்காங்க. என்னங்க?
நமக்கு கல்யாணம் நடந்த நாள்ல இருந்து உங்க வீட்டு வாசப்படியத்தை நான் மிதிச்சிருக்கேனா இல்ல மிதிக்கிறாப்புல எனக்கு அவங்க மதியாரி கொடுத்துருக்காங்களா? மதியாத தலைவாச மிதிக்காதேன்னு எங்க பாட்டி சொல்லி இருக்கு.
ம் எனக்கு உங்களை பத்தி தெரியுங்க. நான் என்ன உங்களை எங்க அம்மா வீட்டுக்கா கூப்பிட்டேன்? நிச்சயதார்த்தம் துவாக்குடியில, பொண்ணு வீட்லயா.
ம் ம்
நீங்க மச்சா முறைக்கு வந்து நின்னா போதும், வெத்தலை பாக்க தட்டெல்லாம் எங்க தாய் மாமா மாத்திட்டு வரான்.
யாரு அந்த ஜெமினி கணேசனா?
ஆமா அவரேதான். டைம் ஆகுது, கிளம்புங்க. ம் போங்க.
வணக்கம் சார்.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். டார்லிங், நான் யோசிச்சு பார்த்தேன், உன் வீட்டு பங்க்சருக்கு நான் வரலைன்னா உனக்குதே அசிங்கமாயி போகும்.
ம்
உனக்கா நான் வாரேன்.
ம் தேங்க்ஸுங்க.
பொண்ணு வீட்டுலான்னு நடக்குது.
ஆ
ஆ இந்தாங்க டார்லிங், சாப்பாடு வச்சிருக்கேன், மிச்சம் வைக்காம சாப்பிட்டுருங்க.
ஆ வரேன்.
டார்லிங்,
என்னங்க?
முதல்ல மாதிரி வேலை பார்க்க முடியல, கையெல்லாம் ரொம்ப வலிக்குது.
ஆ வாஷிங் மிஷின் தானே, கொஞ்சம் பொறுத்துக்குங்க, ஆடி தள்ளுபடியில வாங்கி தரேன்.
ம் சரி டார்லிங்,
வேற என்ன வேணும்?
வர வர உனக்கு மறதி அதிகமாயி போச்சு, சொல்லாமலே போய்கிட்டு இருக்க.
வரேன்னு சொல்லிட்டு தானே போனேன்.
எப்போ ஒன்னு சொல்லிட்டு போவியே?
ஓ அதுவா, I love you black Kamal.
I love you too darling. உனக்காக எல்லாம் உனக்காக.
பேங்க்குங்க, யாராவது பார்த்து பொறாம போட போறாங்க. நீங்க வீட்டுக்கு போங்க போங்க போங்க.
சரி டார்லிங்.
ம் அஞ்சு வயசு வரைக்கும் அம்மா கிட்ட பால் குடிச்சேன். அப்புறம் பெரியம்மா சின்னம்மா பக்கத்து வீட்டு மோர்காரி எல்லார்ட்டையும் பால் குடிச்சேன். எப்ப எங்க அருமை அப்பா பாலுன்னு பேர் வச்சானோ அப்பலேந்து பால் பாத்திரத்தை கழுவுறதே பொழப்பா போச்சு. தள்ளி நில்லு.
அண்ணே, உங்க உடம்ப பார்த்தா பால் குடிச்சு வளர்ந்த மாதிரியே தெரியலையானே, பினாயில் குடிச்சு வளர்ந்த மாதிரில இருக்கு.
டேய், என்ன நக்கலா? கடைக்கு வந்தமா டீ குடிச்சோமா போனமான்னு இரு. இல்லனா டேய் உனக்கு இந்த டீல பேதி மாத்திரை கலந்து கொடுத்துருவேன்.
இல்லன்னா ஏற்கனவே பேதி மாத்திரை கலந்த மாதிரி தான் இருக்கு. இந்தா நீயே குடி உன் டீய.
டே டே டேய் காசு கொடுத்துட்டு போடா.
போயா பல்லி, நீ போட்ட டீக்கு காசு வேற கொடுக்கணுமா உனக்கு? காசும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, போயா புண்ணாக்கு.
ஒருவேளை அப்படிதான் இருக்குமோ? ஐயோ, இவன் எப்படி பொறுமையா குடிச்சான்? ஆ, என்னம்மா ஆயிரம் ரூபா கொடுக்குற, சில்லறை இல்லையே.
ரெண்டு கூல் ட்ரிங்க்ஸ் கொடுங்க.
பரவாயில்லைங்க, அப்புறம் வாங்கிக்கிறேன்.
ஆ அப்படியா, அது அங்க இருக்கு, எடுத்துக்குங்க. ஐயோ, இவ சுமதி
கோக்கு வேணாம், பெப்சி எடுத்துக்கிறேன்.
சரிடா.
ஜுவல்லர்ஸ் ஓனருடைய பொண்ணு இல்ல, அவங்கிட்ட சிக்கிட்டாளா? அப்ப ஆட்டையை போட்டுற வேண்டிதான்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.